Hello everyone, this is Parthiban, welcomes you to SAP ViEWS. இந்த வீடியோவில் NEET 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அவங்க பேரண்ட்ஸுக்கும் உபயோகமாக இருக்கிற மாதிரியான ஒரு இம்பார்ட்டண்ட் வீடியோவை நம்ம இந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவை நம்ம வந்து வெல் அட்வான்ஸ்டாகவே போஸ்ட் பண்ணுறோம். ஏன்னா இது வந்து at the time of counselling அப்போ தேவைப்படும். இப்போது நம்ம போடுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, இப்போ வந்து பேரண்ட்ஸ் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க. ஸோ இதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைகளுக்கு அதற்கான விழிப்புணர்வையும் அதற்கான புரிதலையும் தெரியப்படுத்துறதுக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நானும் வந்து எவ்வளவு குயிக்காக இந்த வீடியோவை முடிக்க முடியுமோ அவ்வளோ குயிக்காக வீடியோவை முடிச்சிட்றேன். ஒவ்வொன்றும் வித்து ப்ரூஃபோட ஸ்லைடோடு நம்ம எடுத்திருக்கிறோம். அதனால் எல்லாமே வந்து 2023லேயும் அதுக்கு ப்ரீவியஸ் இயர்லேயும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடைச்ச அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸை மட்டுமே இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணுறக்கு எடுத்துருக்கிறோம். ஆல்ரெடி ரிப்பீட்டர்ஸ் ரிப்பீட்டர்ஸுக்கு இதை பற்றின புரிதல் தெளிவாக இருக்கும். இருந்தாலும் இப்போது 2024 நான் ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறேன், இல்லைன்னா 2024ல் நான் வந்து இதுக்கு முன்னாடி நான் நீட் எழுதுனதில்லை, இப்போ தான் நான் எழுதுகிறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோ மிக மிக முக்கியமாக இருக்கும். சரி, இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீட் ஸ்கோர் வந்து 560 மார்க்ஸ் எடுத்திருக்கிறேன். ஆனால் அதே 560 மார்க்ஸ் எடுத்த நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு சீட்டு கிடச்சிருக்குது, எனக்கு சீட்டு கிடைக்கல ஏன் அப்படிங்கிறதையும், அதே போல் நம்மளுக்கு ஸ்டேட் ரேங்க்னா என்ன, அதே போல் கம்யூனல் ரேங்க்குன்னா என்ன, இதை பற்றியும் ஃபுல் டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம NEET 2024க்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிட்டு இருக்குது. நிறைய பேர் முடிச்சிட்டிங்க. இப்போ முடித்தவங்களுக்கான வீடியோ தான் இது. ஆன்லைன் அப்ளிகேஷன் நான் செஞ்சிட்ருக்கிறேன், எனக்கு அதில் டவுட்ஸ் இருக்குது, இல்லை அப்ளிகேஷனை முடிச்சிட்டேன், இப்போ இருந்து எனக்கு வந்து என்டையர் கவுன்சிலிங் ப்ராசஸ் முடித்து அட்மிஷன் போடுற வரைக்கும் எனக்கு வந்து கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது, கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்றவங்களுக்கு நம்ம வந்து பெய்டு சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் எனக்கு 1 or 2 doubts மட்டும் இருக்குது, அந்த டவுட்ஸை மட்டும் கிளாரிஃபை பண்ணணும் அப்படின்னாலும் அதுக்கான பெய்டு சர்வீஸும் நம்ம ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்குறோம். அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறதையும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா NEET 2024க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு study materials and question papers provide பண்ணுறோம். தேவைப்படுறவங்க மெட்டீரியல்ஸ் அண்ட் கொஸ்டின் பேப்பர்ஸை வாங்கி இன்னமும் உங்களுடைய ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போது டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இப்போது ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 2023னுடைய ப்ரொவிஷனல் ரேங்க் லிஸ்ட். இந்த ரேங்க் லிஸ்ட்டு எப்போங்க சார் வரும்? இந்த ரேங்க் லிஸ்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு நீட் எக்ஸாம் மே 5ஆம் தேதி எழுதிடுவீங்க. உங்களுக்கு ஜூனில் ரிசல்ட் வரப்போகுது அப்படிங்கிறது ரிசல்ட் டேட்டையும் டென்டேட்டிவாக இப்போவே வந்து உங்களுக்கு ப்ராஸ்பெக்டஸில் இன்ஃபர்மேஷன் புல்லட்டினில் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டில் வந்துடும். அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்டிஏ ரிசல்ட் டிக்ளேர் பண்ணுவாங்க. அந்த ரிசல்ட்டில் கேண்டிடேட் நேம் இருக்கும், அதன் பிறகு அவங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும், அவங்களுடைய ஆல் இண்டியா ரேங்க் இருக்கும், அவங்க எடுத்த ஸ்கோர் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து என்டிஏனுடைய வேலை. இப்போது என்டிஏ ஸ்கோர் கார்டு ரிலீஸ் பண்ண உடனே உங்களுடைய mark, application number, all India rank, அப்புறம் உங்களுடைய கம்யூனல் ரேங்க்கு. கம்யூனல் ரேங்க் அப்படின்னா நீங்கள் வந்து ஓபிசியில் எத்தனாவது பிளேஸில் இருக்கிறீங்க, ஜென்ரலில் எத்தனாவது பிளேஸில் இருக்கிறீங்க அப்படிங்கிற பர்டிகுலர்ஸ் எல்லாம் இருக்கும். இது முடிஞ்ச பிறகு இப்போது தமிழ்நாடுனுடைய ரேங்க் லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு 2 to 3 days டைமில் மறுபடியும் ஒரு நோட்டிஃபிகேஷன் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்லேருந்து வரும். அந்த நோட்டிஃபிகேஷனில் யாரெல்லாம் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ண விரும்புகிறீங்க அப்படிங்கிற அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஒரு 500 ருபீஸ் கட்டிட்டு நீங்கள் அந்த கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம அப்ளை பண்ணணும். அதன் பிறகு இப்போ நம்ம எந்த டாக்குமெண்ட்டெல்லாம் அப்ளை பண்ணாமல், ஐ மீன் அப்லோட் பண்ணாமல் விட்டோமோ அதெல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் நம்ம அப்லோட் பண்ணுவோம். அப்லோட் பண்ணினது பிறகு உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ப்ரொவிஷனல், இது வந்து ப்ரொவிஷனல் ரேங்க் லிஸ்ட் தான். இந்த ரேங்க் லிஸ்ட்டில் என்னென்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். இந்த ரேங்க் லிஸ்ட் ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக எத்தனை 862 பேஜஸ் இருக்குது. இந்த 862 பேஜஸில் என்னவெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேங்க் இருக்கும், ஓகேங்களா, அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும், உங்களுடைய நீட் ரோல் நம்பர் இருக்கும், அப்புறம் நேம் இருக்கும், அப்புறம் நீங்கள் என்ன கம்யூனிட்டிங்கிறது இருக்கும், நீட் மார்க் இருக்கும், கம்யூனல் ரேங்க் இருக்கும். இப்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு கம்யூனல் ரேங்க் தான் வந்து மெயின். அதை வச்சு தான் நம்மளுக்கு தமிழ்நாட்டில் ஒரு சீட்டு வாங்கணும், ஓகேங்களா, 85% ரிசர்வேஷனில் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு கம்யூனல் ரேங்க் தான் இம்பார்ட்டண்ட், ஓகேங்களா. ஜென்ரல் ரேங்க் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, அதை நான் லேட்டராக சொல்கிறேன். இப்போ கம்யூனல் ரேங்க் தான் வந்து நம்மளுக்கான தமிழ்நாட்டில் ரிசர்வேஷனை கிளைம் பண்ணுறேன் அப்படிங்கிறதுக்கான இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர். இப்போ உங்களுக்கு தெரியும், லாஸ்ட் இயர் வந்து 720 அவுட் ஆஃப் 720 வாங்கின கேண்டிடேட்டு பிரபஞ்சன். அவர் வந்து இந்த ப்ரொவிஷனல் ரேங்க் லிஸ்ட்டில் அப்ளை பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் என்ன பண்ணல, தமிழ்நாட்டில் சீட் எடுக்கலை. அவர் வந்து ஜிப்மரில் சீட் எடுத்துட்டார். ஸோ அவர் அவருக்கான ட்ரீம் காலேஜையும் எடுத்துட்டார். அதே போல் என்ன பண்ணார், இன்னொரு தமிழ்நாட்டு மாணவருக்கு உதவிட்டு போயிட்டார், ஹெல்ப் பண்ணிட்டு போயிருக்கார். எப்படி? தன்னோட சீட்டை இன்னொரு தமிழ்நாட்டு மாணவர் தமிழ்நாட்டில் ரிசர்வேஷனில் சீட் எடுத்துக்கிட்டோம் அப்படின்ட்டு இவர் ஆல் இண்டியா கோட்டாவில் போயிடுறாரு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரியான மாற்றங்கள் தான் ஒவ்வொன்றா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த தமிழ்நாடு கவுன்சிலிங்கில் கலந்துக்கிறதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னா, இப்போ அந்த நீட் ஸ்கோர் கார்டு ரிலீஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஸ்கோர் கார்டில் வந்து உங்களுக்கு எலிஜிபிள் மார்க், அதாவது பாஸ் மார்க் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். அந்த பாஸ் மார்க் அப்படிங்கிறது ஒவ்வொரு கேட்டகிரிக்கும் டிஃபர் ஆகும். எஸ்சி கேட்டகிரின்னா உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒரு 95 மார்க் எடுத்தால் போதும். எஸ்டி கேட்டகிரி அப்படின்னா ஒரு 90 மார்க் எடுத்திருந்தால் அதுதான் எலிஜிபிள் மார்க். பிசி கேட்டகிரி அப்படின்னா ஒரு 110 மார்க் எடுக்கணும். அப்போது இவங்க எல்லாருமே என்ன பண்ணலாம், அந்த மினிமம் மார்க் எடுத்த எல்லாருமே இந்த ரேங்க் லிஸ்ட்டில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவங்க எல்லாருமே இங்கே அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரேங்க் லிஸ்ட்டில் 107 வரைக்கும் இருக்கும் இல்லைங்களா? இதுதான் மார்க்கு. 107 மார்க்கிலிருந்தே இருக்கும். அப்போது இவங்க எல்லாருமே அப்ளை பண்ணுவாங்க. அவங்க மேனேஜ்மெண்ட் கோட்டாலேயோ இல்லைன்னா வந்து நம்ம ரேங்க்குக்கு எந்த காலேஜ் கிடைக்குதோ அதை எடுத்துக்கலாம், பணம் கட்டியும் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க ரெடியாக இருப்பாங்க. ஸோ ரேங்க் லிஸ்ட்டில் அவங்களுடைய பேரும் இருக்கும். சரி, இப்போ இதுதான் வந்து ப்ரொவிஷனல் ரேங்க் லிஸ்ட். இந்த ரேங்க் லிஸ்ட்டில் 862 பக்கங்கள் இருக்குது. இந்த 862 பக்கத்தில் உங்களுக்கு வந்து எப்படின்னா அந்த 500 to 600 ரேஞ்சில் தான் வந்து உங்களுக்கு நம்பர் ஆஃப் பேஜஸ் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதாவது டாப்பில் 700 to 600 ஒரு 4 பேஜ் இல்லைன்னா ஒரு 10 பேஜுக்குள்ளே முடிஞ்சிடும். அதுவே வந்து 500 to 600 அப்படின்னு வந்ததுன்னா அதில் வந்து உங்களுக்கு நம்பர் ஆஃப் பேஜஸ் வந்து அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போது உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா இப்போ 500 அப்படிங்கிறது எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது? 165லேருந்தே வச்சுக்கலாமே. ஒரு அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கிறோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், 150 500 to 600 தானே சொன்னோம். இப்போ 500 பார்த்தீங்கன்னா 160லேருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா 600 வரைக்கும் போகிறதுக்கு உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 140, 20 பக்கம் 30 பக்கத்துக்கு மேலேயே இருக்குது. ஓகேங்களா? அப்போது இது வந்து யாரையும் பயப்படுத்துறதுக்காகவோ இல்லைன்னா வந்து டென்ஷன் பண்ணுறதுக்காகவோ இல்லை. இந்த புரிதல் வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், இன்னமும் கொஞ்சம் நல்லா படிக்கணும், நிறைய மார்க் வாங்கணும் அப்படிங்கிற அந்த உங்களுக்கான விழிப்புணர்வு வந்துடும். டைமை வேஸ்ட் பண்ணாமல் படிப்பீங்க, உங்களுடைய மார்க்கை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வழிகளை பார்த்துக்குவீங்க. சரிங்களா? அப்போது இதில் வந்து நம்மளுக்கு எல்லாத்தினுடைய மார்க்கும் வந்திருக்கும். யாரெல்லாம் எலிஜிபிள் இருக்கிறீங்களோ அவங்க அத்தனை பேர்த்தினுடைய மார்க்கும் இருக்கும். இதுக்கு பேர் ப்ரொவிஷனல் ரேங்க் லிஸ்ட். சரி, இப்போது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த பிடிஎஃப் வந்து 2023க்கான பிடிஎஃப். இந்த பிடிஎஃப்பில் ரவுண்டு 1உடைய ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் லிஸ்ட்டு இதில் இருக்குது. இதுக்கு ப்ரீவியஸாக பார்த்தது ப்ரொவிஷனல் ரேங்க் லிஸ்ட்டு, இது வந்து ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் லிஸ்ட். அந்த ரேங்க் லிஸ்ட்டை பார்த்துட்டு அதன் பிறகு என்ன பண்ணுவோம், ரெண்டு அப்ளிகேஷன் போடுவோம். ஒன்று வந்து கவர்மெண்ட் கோட்டா அப்ளிகேஷன் ஒன்று. அதுக்கு வந்து நீங்கள் கவர்மெண்ட் காலேஜ் மட்டும் அப்படின்னா நீங்கள் வந்து எதுவும் டெபாசிட் கட்டியிருக்க மாட்டீங்க. இது வந்து 2023. அதுவே வந்து self finance college, government quota self finance அப்படின்னா 35,000 ரூபா கட்டுவீங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் மேனேஜ்மெண்ட் சீட் போட்டிருக்கிறீங்க அப்படின்னா 1,00,000 ரூபா. இப்போ நான் எல்லாமே கலந்து போடுறேங்க சார் அப்படின்னா 1,35,000 ரூபா தோராயமாக கட்டியிருப்பீங்க. இது 2023க்கான டீட்டெயில்ஸ் தான். சரி, இப்போது இந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சீரியல் நம்பர் 1 இருக்குது. எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா 29வது ரேங்க்லேருந்து இருக்குது. அப்போ அந்த 29 ரேங்க்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுதுன்னா என்னங்க சார் 28 பேர் என்ன ஆனாங்க அப்படின்னா அந்த 28 பேர் வந்து எங்கே போயிட்டாங்க, ஆல் இண்டியா கோட்டாவில் சீட் எடுத்திருந்துருக்கலாம். ஓகேங்களா? சரி, இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா இவர் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மிஸ்டர் பிரபஞ்சன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சீட் எடுக்காமல் அவர் வந்து ஜிப்மரில் தான், பாண்டிச்சேரி ஜிப்மரில் சீட் எடுத்தார். கரெக்டுங்களா? சரி, இப்போது நம்ம தம்ப்நெயிலில் சொன்ன அந்த விஷயத்தை பற்றி இங்கே டிஸ்கஸ் பண்ணலாம். என்னது, 560 மார்க் எடுத்தோம், எனக்கு வந்து சீட்டு கிடைக்கல சார் அப்படின்னு போட்டிருந்தோம். அப்போ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா 216வது பக்கத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புரிதல் இருக்கும். ஏன்னா மார்க் அப்படிங்கிறது எவ்வளவு இம்பார்ட்டண்ட், ஒவ்வொரு மார்க்கும் உங்களுடைய காலேஜை டிசைட் பண்ணுறது, உங்களுடைய காலேஜை டிசைட் பண்ணுறது. நீங்கள் வந்து திரும்பவும் நீட் படிக்கணுமா வேண்டாமா, இந்த வருஷத்தோடைய நம்ம நீட்டை முடிச்சுக்கலாமா அப்படிங்கிறது முதற்கொண்டு எல்லாமே இந்த மார்க்குக்குள்ளே தான் இருக்குது. ஓகேங்களா? மார்க் அப்படின்னு சொல்கிறத விட ரேங்க் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதை வந்து திரும்பவும் சொல்கிறேன், ஒரு டிஸ்க்ளைமராக எடுத்துக்கோங்க. இதை நான் பயப்படுத்துறதுக்காக சொல்ல வரவில்லை. மாணவர்களாகட்டும் பெற்றோர்களாகட்டும் ஒவ்வொரு மதிப்பெண்ணும் எவ்வளவு முக்கியம், அதுவும் இந்த மாதிரியான போட்டித் தேர்வுகளில் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இதை நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம். இது எதுக்காகனா அந்த பர்டிகுலர் பேஜ் வரணும் எனக்கு அப்படிங்கிறதுக்காக மீன்வயலில் இதை பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் பேஜுக்கு வந்துட்டோம்.
இப்போ நம்ம இருக்கிறது நீங்களும் இதை எடுத்து டவுன்லோட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். இப்போது இந்த ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட்டில் லிஸ்ட்டில் நம்ம வந்து 216வது பக்கத்தில் இருக்கிறோம். 216வது பக்கத்தில் ஒரு கேண்டிடேட்டு 560 மார்க் வாங்கியிருக்கார். ஓகேங்களா? அவர் பேர் கூட வேண்டாம், நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அவருடைய சீரியல் நம்பர் இருக்குது, ஜென்ரல் ரேங்க் இருக்குது, அவருடைய ஆல் இண்டியா ரேங்க் நம்பர், அதாவது அப்ளிகேஷன் நம்பர் இருக்குது, கேண்டிடேட் நேமு, என்ன கேட்டகரி, 560 மார்க்கு. ஓகேங்களா? இவருக்கு வந்து ராமநாதபுரம் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் கிடச்சிருக்குது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே 560 மார்க் எடுத்த கேண்டிடேட்டுக்கு PSG medical college கிடச்சிருக்குது. அதுக்கப்புறம் அவர் ரீஅலாட்மெண்ட் போட்டு தான் எங்கே போயிருக்காரு? திருவாரூருக்கு போயிருக்காரு. ஃபஸ்ட் ரவுண்டில் அவருக்கு கிடைச்ச காலேஜ் எது? திருவாரூர். மாற்றி சொல்லிட்டணும், PSG medical college. Sorry, first ரவுண்டில் அவருக்கு வந்து PSG medical college கிடச்சிது. அப்போது அதே 560 மார்க் தான். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது ரேங்க் நம்பர் 3128. இங்கே 560 மார்க் எடுத்த கேண்டிடேட்டுக்கு ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜ் கிடச்சிருக்குது. ஓகேங்களா? அதே 560 மார்க் எடுத்த அதே கேண்டிடேட்டு எங்கே சேர்ந்துருக்காரு? PSG medical காலேஜில் ரவுண்டு 1ல் சீட்டு கிடச்சிருக்குது. அதுக்கப்புறம் ரீஅலாட்மெண்ட்டில் தான் அவருக்கு எங்கே கிடச்சிருக்குது? நீல்கிரிஸ் கிடச்சிருக்குது. அப்போது இதில் ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். மார்க் சேம் 560, அதே 560. இப்போது இந்த கேட்டகிரிக்கு 560 மார்க் எடுத்த ஒரு கேண்டிடேட்டு 3128 ரேங்க் கொடுத்துருக்குறாங்க. அதே 560 மார்க் எடுத்த இன்னொரு கேண்டிடேட்டுக்கு 3132 ரேங்க் கிடச்சிருக்குது. அப்போது ஒரே மார்க் சேம் மார்க்காக இருந்துச்சுனாலுமே எவ்வளோ மார்க், எவ்வளோ ரேங்க் டிஃப்ரென்ஸ் வருது? 4 ரேங்க் டிஃப்ரென்ஸ் வருது. ஓகேங்களா? அப்போது ஒரே மார்க்கில் நிறைய ரேங்க் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல அந்த டை பிரேக்கர் அப்படிங்கிறதும் அப்ளிகபிள் ஆகுது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு க்ரைட்டீரியா என்னது? சேம் டோட்டல் அப்படின்னா பயாலஜி மார்க்கில் யார் ஹையஸ்ட்டோ அவங்களத பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் கெமிஸ்ட்ரியில் யார் ஹையஸ்ட்டோ, பயாலஜிலையும் ஈக்குவல் ஸ்கோர்லேயும் ஈக்குவல் அப்படின்னா பயாலஜிக்கு அப்புறம் கெமிஸ்ட்ரி பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் ஃபிசிக்ஸ் பார்ப்பாங்க. இதை பற்றி டீட்டெயில் வீடியோ நம்ம போட்டிருக்கிறோம், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. சரி, இப்போது அப்படியே அதே 560க்கு வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 560 560 முடிஞ்சிருச்சு. 559. 559 பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அவருக்கு கிடைச்ச காலேஜ் வந்து ரவுண்டு 1ல் கிடைச்ச காலேஜ் PSG. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரீஅலாட்மெண்ட் போட்டு தான் எங்கே கிடச்சிருக்குது? ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜ் கிடச்சிருக்குது. ஓகேங்களா? அப்போது அந்த ஒரு மார்க்கில் எத்தனை ரேங்க் பின்னாடி போயிட்டாருன்னு பாருங்கள். 560 மார்க்கு ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த கேண்டிடேட் யார்? 560க்கு 3128. இங்கே நம்ம பார்த்துருக்கிற பேஜ் மாதிரி போச்சா? ஓகே, அதே 559க்கு 3143. சரிங்களா? அப்போ கிட்டத்தட்ட எவ்வளோ மார்க்கு, எவ்வளோ ரேங்க்கு? 3128. இங்கே ஒரு மார்க்கில் உங்களுக்கான டிஃப்ரென்ஸ் எவ்வளவு? 3145. ஓகேங்களா? அப்போ கிட்டத்தட்ட 3145, 3128, கிட்டத்தட்ட 27 ரேங்க்கு மாறி போகுது. அப்போது ஒரு மார்க்கோ இல்லை ஒரு ரேங்க்கோ குறையும் போது உங்களுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் காலேஜே கிடைக்காம கூட போகலாம். ஓகேங்களா? இல்லை கவர்மெண்ட் காலேஜு உங்களுடைய முன்னாடி இருக்கிற ரேங்க்குக்கு கவர்மெண்ட் காலேஜ் கிடச்சி உங்களுக்கான டேர்ன் வரும்போது உங்களுக்கு வந்து செல்ஃப் ஃபைனான்ஸில் கவர்மெண்ட் கோட்டா சீட்டு கிடைக்கலாம். ஓகேங்களா? அப்போது அந்த ஒவ்வொரு மார்க் அப்படிங்கிறது இந்த இடத்துல வெரி வெரி இம்பார்ட்டண்ட். இதில் இந்த இடத்துல தான் நிறைய சிக்கல்கள் வரும், நிறைய மனக்குழப்பங்கள் வரும். ஃபர்தராக நாம் என்ன பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே இந்த இடத்துல தான் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேண்டிடேட் எடுத்துக்குவோம் எக்ஸாம்பிளுக்கு. 3148, 559 மார்க்கு இல்லைங்களா? இவருக்கு ஃபஸ்ட் ரவுண்டில் PSG தான் கிடச்சிருக்குது, போய் சேர்ந்துட்டார். ஓகேங்களா? அடுத்த ரவுண்டில் தான் என்ன இருக்குது? கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் நாகப்பட்டினம் கிடச்சிருக்குது. சரி, இப்போது இவங்க எல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ரவுண்டு 1ல் கிடைச்ச சீட்டை போய் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. இங்கே ஃப்ரீ எக்ஸிட் இருக்குது ரவுண்டு 1ல். ஓகேங்களா? ஏன்னா ரவுண்ட் 2ல் நம்மளுக்கு கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குமா கிடைக்காதா? ரவுண்ட் 1ல் சீட் எடுத்த கேண்டிடேட்டு ஆல் இண்டியா கோட்டாலேயோ இல்லை இதை விட பெட்டரான காலேஜ் கிடைச்சா போயிட்டாங்கன்னா நம்ம வந்து கவர்மெண்ட் காலேஜில் ஷிஃப்ட் ஆகிக்கலாம், ரீஅலாட்மெண்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே போய் சேர்ந்துருப்பாங்க. இந்த நேரத்தில் என்ன மாதிரியான குழப்பங்கள் எல்லாம் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் வரும் அப்படின்னா, ரெண்டாவது ரவுண்டில் நம்மளுக்கு கிடைக்குமா இல்லையா? இப்போ இந்த கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ரவுண்ட் 1ல் சீட்டே எடுக்கலை. இவர் பார்த்தீங்கன்னா தெரியும், ரவுண்ட் 1ல் சீட்டே எடுத்துக்கல, கலந்துக்கல. அதாவது கலந்துக்கிட்டாரு, அவருக்கு ஒரு செல்ஃப் ஃபைனான்ஸ் போடாம விட்டுருப்பார்.
That means இந்த கேண்டிடேட்டு என்ன பண்ணியிருக்காரு, வெறும் கவர்மெண்ட் காலேஜ் மட்டும்தான் ஃபில்லப் பண்ணியிருப்பார். 37 காலேஜ் போட்டிருப்பார், 36 + 1 இஎஸ்ஐசியோட அதை மட்டும் போட்டிருப்பார். அப்போ அது அலாட் ஆகலை, அதனால் ரவுண்ட் ஒனில் அவருக்கு பிளாங்காக காமிக்குது. திரும்பவும் ரெண்டாவது ரவுண்ட்லேயும் அப்ளை பண்ணியிருக்காரு, அப்போது அவருக்கு நாகப்பட்டினம் காலேஜ் கிடச்சிருக்குது. இந்த மீன்வைல் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, ரவுண்ட் ஒனில் கிடைச்ச அந்த செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் போய் சேரும்போது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு 4.5 லட்சம் ரூபா செக்யூரிட்டி டெபாசிட் கட்டிட்டு, சாரி டியூஷன் ஃபீஸ், இது செக்யூரிட்டி டெபாசிட் இல்லை, 4.5 லட்சம் ரூபா டியூஷன் ஃபீஸை கட்டிட்டு, ஓகேங்களா, அதன் பிறகு தான் அலாட்மெண்ட் ஆர்டரையே டவுன்லோட் பண்ண முடியும். இந்த கேண்டிடேட் பிஎஸ்ஜியில் போய் சேரணும் அப்படின்னா அவங்களுக்கான அலாட்டட் காலேஜில் போய் சேர்றதுக்கு அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணணும். அதை டவுன்லோட் பண்ணணும்னா இந்த 4.5 லட்சம் ரூபா கட்டினா மட்டும்தான் டவுன்லோட் பண்ண முடியும். இப்போது இவருக்கு ரவுண்ட் 2ல் நாகப்பட்டினம் மெடிக்கல் காலேஜ் கிடச்சிருச்சு அப்படின்னா இந்த 4.5 லட்சம் ரூபா ரீஃபண்ட் ஆயிரும். ஆனால் இது உடனே கிடைக்காது, ஓகேங்களா. இந்த அமௌண்ட் வந்து உடனே கிடைக்காது, it will take time. அது 1 வீக் ஆகலாம், 10 டேஸ் ஆகலாம். அது வந்து depends upon the processing, bank processing இருக்குது. அப்புறம் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் அதை வந்து எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. அது 10 நாளில் முடியலாம், 5 நாளில் முடியலாம், ஆர் 1 மந்த்லேயும் முடியலாம், ஓகேங்களா. அப்போ இந்த நேரங்களில் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நடக்கும். இன்னமும் ஒரு சில அன்அஃபீஷியலான விஷயங்களையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் மாணவர்களுக்கு, பெற்றோர்களுக்கும் அதை தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக. அதுக்கெல்லாமே என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது. ஒருவேளை இதை வந்து எப்படி சொல்கிறது, இதை நான் வந்து உங்களுக்கு இது விழிப்புணர்வு வரணும் அப்படிங்கிறக்காக நான் சொல்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டிஸ்பியூட் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை கூட நான் ஷேர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறேன். எதனால் அப்படின்னா, இப்போது ஒரு கேண்டிடேட்டுக்கு என்னாச்சு, ஃபஸ்ட் ரவுண்டில் ஒரு செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜ் கிடச்சிது இல்லைங்களா. அந்த செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் அவர் போய் சேர்றார். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ் அப்படிங்கிற ஒரு செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜில் போய் சேர்றாரு. அப்போது அந்த 4.5 லட்சம் ரூபா கட்டுறது தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு அந்த அமௌண்ட்டு 100% சேஃபாக உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். அதில் நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். ஆனால் ஒரு சில கல்லூரிகளில், நான் எல்லா கல்லூரிகளையும் சொல்லலை, ஒரு சில கல்லூரிகளில் நீங்கள் ரவுண்ட் ஒனில் ஒரு காலேஜில் போய் சேர்றீங்க இல்லையா, அந்த கல்லூரியிலேருந்து ரவுண்ட் டூவில் உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குது அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு அட்மிஷன் போடுறீங்கல்ல, அந்த நேரத்தில் அப்பார்ட் ஃப்ரம் அந்த 4.5 லேக்ஸை தவிர்த்து உங்கள்கிட்ட சில அமௌண்ட் வாங்குறாங்க. அது வேறு வேறு பில்லில் வேறு வேறு பெயர்களில் வாங்குறாங்க. இப்போ நீங்கள் கவர்மெண்ட் காலேஜ் எனக்கு ரவுண்ட் டூவில் கிடச்சிருச்சு, நான் அங்கே போகிறேன் அப்படின்னா அதுக்கு வந்து ப்ராசஸிங் சார்ஜ், ஓகேங்களா, இல்லைன்னா டாக்குமெண்டேஷன் சார்ஜ் அப்படின்ட்டு சில கல்லூரிகளில் எதுவுமே வாங்குறதில்ல. அதாவது நீங்கள் எவ்வளோ கட்டினீங்களோ அதிலிருந்து ஒரு ரூபா கூட குறையாமல் திருப்பி கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரியான ஜென்யூனான இன்ஸ்டிடியூட்ஸும் இருக்குது. அப்படி இல்லாமல் ஒரு சில கல்லூரிகளில் 10,000 rupees processing charge, 20,000 rupees, 25,000 rupees வரைக்கும் அமௌண்ட்டை பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொடுத்துருக்காங்க. இன்னமும் ஒரு சில கல்லூரிகளில் ரவுண்ட் ஒனில் உங்களுக்கு ஒரு காலேஜ் கிடைக்குது, நீங்கள் அவசரப்பட்டு என்ன பண்ணுறீங்க, காலேஜில் போயிட்டு, அதாவது இந்த இடத்துல நான் திரும்பவும் வலியுறுத்தி சொல்கிறேன், நீங்கள் தமிழ்நாடு மெடிக்கல் கவுன்சிலிங் கட்டின அமௌண்ட் தனி, அது உங்களுக்கு கண்டிப்பாக 200% பர்ஃபெக்டாக திரும்பி வந்துடும். ஆனால் அது கொஞ்சம் டிலே ஆகலாம். ஆனால் இந்த காலேஜில் கேம்பஸ்குள்ளே நீங்கள் கட்டுறீங்க இல்லையா, அந்த அமௌண்ட் அப்படிங்கிறது ஒரு சில கல்லூரிகள் ஒரு ரூபாய் கூட பிடித்தம் செய்யாமல் உங்களுக்கு முழுமையாக திருப்பி கொடுத்துருது. ஒரு சில தனியார் கல்லூரிகளில் 5,000 முதல் 25,000 வரை ப்ராசஸிங் சார்ஜ், அந்த சார்ஜ் இந்த சார்ஜுன்னு பிடிச்சிட்டு திரும்ப கொடுக்குறாங்க. அதுவும் வந்து எப்படின்னா, செகண்ட் ரவுண்டில் இன்னொரு கேண்டிடேட் வந்து ஜாயின் பண்ணால் அந்த அமௌண்ட்டை எடுத்து தான் கொடுப்போம். நீங்கள் வந்து எங்ககிட்ட பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறீங்க, உங்கள் அமௌண்ட்டு உங்களுக்கு திரும்ப வந்துடும், இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக் வாங்க, 10 டேஸ் கழிச்சு வாங்க அப்படின்ற மாதிரியான இழுத்தடிப்பு வேலைகளும் நடைபெற்றுள்ளன. ஓகேங்களா? அதே போல் தான் ஹாஸ்டல் ஃபீஸும். ஹாஸ்டல் ஃபீஸு வந்து நீங்கள் போய் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ 2024 எப்படின்னா ஃபஸ்ட் ரவுண்டு செகண்ட் ரவுண்டு முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் காலேஜ் ஓப்பன் பண்ணாங்க. அதனால் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் வந்து ரொம்ப விவரமாக ஒரு சில வழிகாட்டுதலின் பேரில், அந்த வழிகாட்டுதல் கொடுத்ததில் நானும் அதாவது அந்த வழிகாட்டுதல் கொடுத்ததில் நானும் ஒருவன் அப்படின்னு பெருமைப்பட்டுக் கொள்கிறேன். எதனாலன்னா, நீங்கள் டே ஒனில் எப்போ காலேஜ் ஓப்பன் ஆகுதோ அந்த அன்னைக்கு நான் வந்து ஹாஸ்டலில் சேர்ந்துக்கிறேன் அப்படின்ட்டும் போய் அட்மிஷனை மட்டும் போட்டு வந்துட்டாங்க. ஒரு சிலர் வந்து ரெண்டாவது ரவுண்டில் எனக்கு சீட்டு கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்காம போயிட்டா என்ன பண்ணுறது, ஹாஸ்டலெல்லாம் ஃபில்லப் ஆகிட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு ரவுண்ட் ஒன்லேயே ஹாஸ்டல் ஃபீஸும் கட்டிட்டாங்க. அந்த ஹாஸ்டல் ஃபீஸுக்கும் அங்கேயும் அங்கங்கே சில பிடித்தங்கள் செஞ்சு தான் திருப்பி கொடுத்துருக்காங்க. அந்த தொகையும் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் பணம் கட்டிட்டீங்க ரவுண்ட் ஒனில், இப்போ ரவுண்ட் டூவில் உங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் காலேஜ் கிடச்சிருச்சு, நீங்கள் போய் சேர்ந்துக்குங்க. உங்களுக்கான அந்த அமௌண்ட் அப்படிங்கிறது நீங்கள் கட்டின அந்த தொகை அப்படிங்கிறது எப்போ திருப்பி கொடுப்போம்னா, ரவுண்டு டூவில் உங்களை மாதிரியே யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் வந்தாங்கன்னா அவங்க கொடுக்குற அமௌண்ட் எடுத்து தான் உங்களுக்கு திருப்பி கொடுப்போம் அப்படின்ட்டும் ஒரு சில கல்லூரிகளில் சொல்லியிருக்காங்க. இது முழுவையும் 100க்கு 100% அக்மார்க் உண்மை. ஓகேங்களா? இதை நான் வந்து பயம் இல்லாமல் தைரியமாக சொல்லுவேன். ஏன்னா அதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது. சரிங்களா? ஸோ இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அந்த சீட்டு நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே உங்களுக்கான ட்ரீம் காலேஜ் கிடச்சிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு விழிப்புணர்வு வந்துடுச்சுன்னா நீங்கள் முழுமையாக படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்குவீங்க. இதை பார்த்துட்ருக்கிற பேரண்ட்ஸ் உங்கள் குழந்தைகளுக்கு புரிய வைங்க. ஏன்னா ரவுண்டு 2ல் ரவுண்டு 3ல் சீட் வாங்குறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து எப்படின்னா அப்படியே ரொம்ப பதட்டத்தோட பயத்தோட திரும்பவும் எனக்கு ரெண்டாவது ரவுண்டில் கிடைக்குமா, மூணாவது ரவுண்டில் கிடைக்குமா அப்படிங்கிற மன உளைச்சல், அது போக பண உளைச்சலும் இருக்கும். ஓகேங்களா? ஒரே டைமில் 4.5 லட்சத்து இங்கே வாங்கிட்டு வரணும், இங்கே கொண்டு போய் கொடுக்கணும். அந்த அமௌண்ட்டு வந்து நம்ம கண்டிப்பாக மிடில் கிளாஸில் இருக்கிறவங்ககிட்ட 4.5 லட்சம் அப்படிங்கிறது உடனுக்குடனே கிடைக்காது. ஒரு லோன் போட்டிருப்போம், இல்லைன்னா ஏதாவது ஜுவல்ஸ் ஏதாவது சேல் பண்ணியிருப்போம். இப்போ 4.5 லட்சம் ரூபாயை நம்ம வந்து ஒரு பக்கம் கட்டிட்டு அது நம்மளுக்கு ஒரு 10 டேஸ் கழிச்சோ 20 டேஸ் கழிச்சோ வருது அப்படின்னா அந்த 10 டேஸுக்கான இன்ட்ரெஸ்ட்டு நம்ம பேங்க்குக்கு கட்டணும். இல்லைன்னா வந்து சேல் பண்ணியிருக்கிறோம், ஒரு ஜுவல்லை வந்து சேல் பண்ணியிருக்கிறோம்னா நம்ம சேல் பண்ணும்போது ஒரு ரேட் இருக்கும். திரும்பவும் அந்த 4.5 லட்சத்தை எடுத்துகிட்டு போய் நம்ம திரும்பவும் வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ சவரன் சேல் பண்ணோமோ அதே சவரன் வந்து திரும்பவும் வாங்க முடியாது. இது எல்லாமே அனுபவபூர்வமாக பேரண்ட் அண்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணினதை நான் கண்கூட பார்த்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை தான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து ஃபேக்ட். தம்ப்நெயிலில் நான் சொன்ன விஷயத்தை கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இது அட் the time of கவுன்சிலிங்கில் உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day.